சிறைச்சாலைக்கு சொந்தமான காணியில் பள்ளிவாசல் அமைந்துள்ளது சிறைச்சாலைய திணைக்கழத்தின் அனுமதியின்றி பதிக்கப்பட்டுள்ளது மகர சிறைச்சாலையின் பிரதான நுழைவாயில் ஊடாகவே பள்ளிவாசலுக்கும் செல்ல வேண்டும் சிறைச்சாலையின் வலது பக்கம் முன்னூறு மீட்டர் தூரம் பயணித்தே பள்ளிக்கு செல்ல வேண்டும் தொலைபேசி போதைப் பொருள் மற்றும் பயன்படுத்த தடை செய்யப்பட்ட பொருட்களை சிறைச்சாலைக்குள் வீசிவிட்டு செல்ல முடியும் பள்ளிவாசலுக்கு செல்பவர்கள் அல்ல அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களை குறிப்பிடுகின்றேன் திருமண நிகழ்வு மரண சடங்குகள் வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலுக்கு அதிகமானவர்கள் வருகை தருகின்றார்கள் அவ்வாறான நிலைமை சிறைச்சாலைக்கு அச்சுறுத்தலாக அமைகின்றது மின்கட்டணம் நீர்க்கட்டணம் என்பன சிறைச்சாலையின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது அங்கிருந்து வெளியேறுமாறு இரண்டு ஆயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது மகர சிறைச்சாலையில் பாரிய குற்ற செயல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் உள்ளனர் இவ்வாறான எந்தவித இடையூறுகளும் ஏற்படாத காணி ஒன்றினை அடையாளப்படுத்தியுள்ளோம் பள்ளி நிர்வாகத்தினரினால் எமக்கு உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கப்படும் பட்சத்தில் புதிய இடத்தினை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் එන් පසු ඒ අලුත්ස්ථානය උන්ට ලබාදීමට ඇති හැකිාව සබන්ධෙන් කටිතුකො